இந்த முள்ளா? இந்த முள்ளை எதுக்கு இப்படி கடி வாங்கிட்டு அதை எடுக்கணுங்க?
ஆ, தேன் சும்மா கிடைக்குமா பாஸ்?
பாய். ஏனுங்க உள்ள போயிடுச்சா? ஓ கண்ணுக்கு இது கொத்தி போட போதுங்க, பயமா இருக்குதுங்க. வேண்டாங்க தேனே. அப்படித்தான் தேன் இல்லாட்டித்தான் போகுது. வாங்க. எடுத்துட்டீங்களா? உங்க போதுமுங்க.
டேய் இங்க வராதீங்க, நான் அங்கேயே இருக்கடா.
டே அங்கே இருங்க,
டேய் இங்க வராதீங்க, ஓடிடுங்க.
தேன் எடுத்துட்டு இருக்கிறார் அப்பா. ம் போங்க, தேன் குழவி இருக்கு. உங்க போதுமுங்க, சொன்ன கேளுங்க. போதும், இந்த தேன் போதுமுங்க, வாங்க. கடி வாங்கிட்டே தான் இருக்கிறாரு தம்பி, சொன்ன கேட்காம. மீனுக்குட்டி வாடி தங்க இந்த சைடு.
பாருங்க எப்படின்னு கட்டி கட்டியா தேனு. இது பாரு, இதுதான் தேனோட மெழுகு தங்க.
எதுங்க?
இதுதான் தேனோட மெழுகு. இது வந்து இடுப்பு வலிக்காரங்க இது நிறைய சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கவே நல்லா கேட்குதுங்க இடுப்பு வலி.
ம் அப்படியாங்க?
ம் இது வந்து தேனோட குஞ்சுராட்டு.
உங்க பின்னாடி இருக்குதுங்க.
இது வந்து குஞ்சுராட்டு உள்ளுக்குள்ள குஞ்சு தேன் குஞ்சு இருக்கு உள்ளுக்குள்ள.
உங்க கையில மாட்டிரு போதுங்க. அப்ப அதை என்ன பண்றதுங்க?
அது ஒன்றும் ஆகாது.
அது யூஸ் ஆகாதாங்க? அதுல தேன் இருக்காதாங்க?
தேன் இருக்கு.
ம் தேன் இங்க பாருங்க உருகிட்டே இருக்குது. கொஞ்சம் எடுத்து நாக்குல வைக்கவாங்க.
இங்கே பாரு, எங்க கையிலேயும் தான் நிறைய தேன் இருக்குது. ஆனால் ஒன்று, தேன் எடுக்கிறவங்க வந்து தேன் சாப்பிடக்கூடாது. தேன் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். முன்னாடியே சாப்பிட்டோம்னா நம்மளை கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரு தேன்.
ஏன் அப்படிங்க?
அது நம்மளோட எச்சை வந்து அந்த கையில் பட்டுச்சுன்னு வச்சுக்குவே, அந்த எச்சையோட வாசம் மனுஷனோட வாசம் அதுக்கு பட்டுச்சாக்கு கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரு.
ஆ அப்படியா?
ம் இங்க பாருங்க மக்களே, தேனு ஒரிஜினல் ஹனி.
ஓ, ஒழுக ஆரம்பிச்சிட மாட்டேதுங்க கீழே எல்லாம்.
இது அடுத்த வாட்டி நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பாதியோட விட்டுட்டேங்க. பாருங்க, நம்ம காட்டில் வந்துட்டு சொந்தமாக தேன் ஹனி எடுத்து அப்படியே நாக்கில் வச்சா அப்படி இருக்குதுங்க.